வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் எட்டு தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து இரண்டாவது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறுந்தொகை என்ற இந்த நூலில் இருக்கக்கூடிய பாடல்களுடைய எண்ணிக்கை மொத்தம் 400. இதில் நாம் பார்க்கக்கூடிய பாடல் இரண்டாவது பாடல். இந்த பாடல் இறையனார் என்ற புலவரால் பாடப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. சில பேர் என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த இறையனார் வேறு யாரும் கிடையாது, சிவபெருமான் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பாட்டுக்கு ஒரு சிறப்பு உண்டு. என்ன அப்படின்னா, பெண்களின் கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் உண்டா அப்படின்னு சொல்லி ஒரு திருவிளையாடலே சிவபெருமான் நிகழ்த்தியதாக, அதில் நக்கீரர்லாம் வந்ததாக ஒரு கதை ஒன்று சொல்லப்படுவது உண்டு. செண்பக பாண்டியன் அப்படின்னு ஒரு அரசன் இருந்தான். அந்த அரசன் தன்னுடைய மனைவியினுடைய அருகில் இருக்கிறப்போ அந்த கூந்தலிருந்து மனம் வருது. அப்போது அந்த மனம் இயற்கையிலுமே வருகிறதா அல்லது ஏதாவது அந்த அந்த கூந்தலுக்கு நிறைய நம்ம வாசனை பொருட்கள்லாம் போட்டு குளிப்போம் இல்லையா, அப்போ அதன் மூலமாக வருகிறதா, இது மாதிரியான சந்தேகம் எழுந்ததாகவும் அதன் மூலமாக ஒரு போட்டி வைக்கப்பட்டு தர்மி அப்படிங்கிற புலவருக்காக சிவபெருமான் இந்த பாடலை எழுதி கொடுத்ததாகவும் ஒரு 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 கதை ஒன்று உண்டு. திருவிளையாடலே சொல்லப்படுவதுண்டு. இந்த பாடல் நம்ம அப்படி பார்க்காம இங்கே எப்படி சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஒரு தலைவனுடைய கூற்றாக சொல்லியிருக்கிறார்கள். நம்ம குறுந்தொகையை பொறுத்த மட்டிலே இது வந்து ஒரு தலைவன் கூற்று. அதாவது ஒரு பெண்ணினுடைய நலத்தை பாராட்டுதல். அதாவது தலைவன் என்ன பண்ணுறான்னா, அந்த பெண்ணினுடைய அழகை பற்றி புகழக்கூடிய வகையில் ஒரு வண்டிடத்தில் பேசக்கூடிய வகையில் தான் இந்த பாடல் வந்து அமைஞ்சிருக்கு. இப்போ பாடலை பார்க்கலாம். மொத்தம் 5 வரி தான் இந்த பாடல். கொங்குதேர் வாழ்க்கை அம்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியர் செரியயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படிங்கிற பாட்டு. அப்போ கொங்குதேர் வாழ்க்கை அப்படின்னா என்ன அப்படின்னா, கொங்கு அப்படிங்கிறதுக்கு 2 பொருள் சொல்லலாம். ஒன்று பூந்தாது, பூக்களில் தாது இருக்கும் இல்லையா, அதையும் கொங்குன்னு சொல்லுவாங்க. இன்னொன்று தேன், தேன் அப்படின்னும் அந்த கொங்குங்கிற சொல்லுக்கு பொருள் உண்டு. அப்போது கொங்கு தேர் வாழ்க்கை, அதாவது பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தேனை தேடி உண்பதையே ஆராய்ந்து உண்பதையே வாழ்க்கையாக கொண்ட அம்சிரை தும்பி. அம்சிரினா அழகான சிறகுகளையுடைய வண்டே. அதாவது பூக்களில் இருக்கக்கூடிய அந்த தேனை ஆராய்ந்து உண்ணக்கூடிய வாழ்க்கையினையும் உள்ளிடத்தே அழகான சிறகுகளையுடைய வண்டே காமம் செப்பாது. அதாவது நீ வந்து என்னுடைய நிலத்து வண்டு, அதனால் நான் விரும்பினதை சொல்ல வேண்டாம். காமம் அப்படின்னா இந்த இடத்துல விரும்பியது என்பது பொருள். அப்போ என் நிலத்து வண்டாக இருக்கக்கூடிய காரணத்தினால எனக்கு விருப்பப்படி நீ சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. நீ என்ன பண்ணணும், விரும்பியதை கூறாமல் கண்டது மொழிமோ, நீ கண்கூடாக அறிந்ததையே சொல்வாயாக. ஏன்னா அந்த கூந்தலினுடைய மனம் எப்படிப்பட்டதுன்னு நமக்கு தெரியாது, ஆனால் வண்டுக்கு நல்லாவே தெரியும். ஏன்னா வண்டுகள் நிறைய பூக்களில் போய் தேன் எடுக்குது இல்லையா, அப்போது அந்த வாசனை என்னன்னு நல்லாவே தெரியும். அப்போ அதனால அந்த பெண்ணுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கிறதா அப்படிங்கிறத வண்டு இடத்துல கேட்கக்கூடிய வகையில் தான் அந்த பாடல். அப்போது பூந்தாதுவை ஆராய்ந்து உண்ணுகின்ற வாழ்க்கையினையும் உள்ளிடத்தே சிறகுகளையும் உடைய வண்டே, என் நிலத்து வண்டாதலின் நான் விரும்பியதை கூறாமல் நீ கண்கூடாக அறிந்ததையே சொல்வாயாக அப்படின்னு அந்த தலைவன் கேட்குறான். அப்போது நீ பார்த்ததவே சொல்லு, எனக்காக நீ சொல்ல வேண்டாம். நீ எத்தனையோ பூக்களை ஆராய்ந்து அதிலிருந்து தேனெடுத்து உண்பதையே நீ வாழ்க்கையாக கொண்டிருக்கிறாய், அழகான சிறகுகளை கொண்டதாக இருக்கிறாய். ஆக நீ விரும்பியதை சொல்லாமல், நான் விரும்பியதை சொல்லாமல் நீ கண்கூடாக அறிந்ததை சொல் அப்படின்னு சொல்லிட்டு, நீ அறியும் பூ, அதாவது நீ அறிந்த மலர்களில் நீ இது வரைக்கும் எத்தனையோ பூக்களை பார்த்துருப்ப இல்லையா, அந்த பூக்களில் பயிலியது கெளிய நட்பின், அதாவது ஏழு ஏழு பிறவிக்கு என்னோட பயிலுதல் பொருந்திய நட்பு, என்னோடவே பழகி இருக்கக்கூடிய நட்பை உடையவள் மயிலியல் அப்படின்னு என்ன அர்த்தம், மயில் போன்ற மென்மையுடையவள் என்னுடைய தலைவி. செறி எயிறு அப்படின்னா நெருங்கிய பற்களை உடையவள். அப்படிப்பட்ட இந்த அறிவை, அறிவை என்பது பெண்களினுடைய 7 பருவங்களில் ஒன்று. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அறிவை, தெரிவை, பேரிளம்பெண் அப்படின்னு ஒரு 7 பருவங்கள் சொல்லுவாங்க. அதில் வயதை வைத்து அறிவை அப்படிங்கிற ஒரு பருவம் உண்டு. அப்படிப்பட்ட அறிவை, இந்த அறிவியினுடைய கூந்தலை போல நரியவும் நறுமணமுடைய பூக்களும் உளவோ, இது மாதிரி வாசனை மிக்க பூக்கள் ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிற மாதிரி அந்த கேள்வியானது இங்கே அமைந்திருக்கிறது. அதுதான் அந்த பாட்டு. அப்போ அந்த என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த வண்டிடத்திலே தலைவன் கேட்கின்றான், பூந்தாதுக்களை ஆராய்ந்து அதை உண்ணக்கூடிய வாழ்க்கையுடைய அழகான சிறகுடைய தும்பினா வண்டே, நீ வந்து காமம் செப்ப வேண்டாம், விரும்பியதை சொல்ல வேண்டாம், கண்டது மூலியமா நீ பார்த்தது மட்டும் சொன்னால் போதும். பயிலியது கெளிய நட்பின் மயிலியல், அதாவது என்னோட எப்பொழுதும் பழகி கொண்டிருக்கக்கூடிய எளிமையும் என்னோடு இருக்கக்கூடிய பொருந்திய நட்பையுடையவள், மயில் போன்ற சாயலையுடையவள், நெருங்கிய பற்களையுடையவள், அப்படிப்பட்டவளாகிய என்னுடைய தலைவி இந்த கூந்தலினுடைய மனம் இது மாதிரி நீ ஏதாவது பூக்கள் அறிந்திருக்கிறாயா அப்படிங்கிற மாதிரி அந்த தலைவன் வந்து கேட்கின்றான். அப்போது இது என்ன, இந்த பாட்டில் விளக்கம் சொல்ல, அதாவது இயற்கையிலே இருக்கா அப்படிங்கிறதுக்கான பதில் இல்லை. ஆனால் உரையாசிரியர்கள் குறிப்பிடும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, தலைவியினுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கிறது. இப்போ பொதுவாக ஷாம்பு போடுறாங்க, இன்னும் சோப்பு இந்த மாதிரி ஏதாவது வாசனை மிக்க பொருட்களை போட்டால் தான் அந்த கூந்தலுக்கு மனம் இருப்பதாக நாம் நம்புகிறோம். ஆனால் இந்த பாடல் என்ன சொல்லுது அப்படின்னா, வண்டிடத்தில் கேள்வி கேட்குற மாதிரி தான் இருக்குது, உண்மையாலுமே மனம் இருக்கான்னு. ஆனால் உரையாசிரியர்கள் விளக்கம் தரும்போது பெண்ணினுடைய கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கிறது அப்படிங்கிற கருத்தை வந்து தெரிவிக்கிறாங்க.
அப்படித்தான் அந்த பாட்டு அமைந்திருக்கிறது. இது வந்து ஒரு சர்ச்சைக்குரிய பாடலாக இன்றைக்கும் சொல்லப்போனால் ஒரு ஆராய்ச்சிக்குரிய ஒரு பாடலாக இருக்கிறது. எத்தனையோ அறிவியல் அறிஞர்கள் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஒரு சிலர் என்ன சொல்கிறாங்கன்னா, உண்மையாலுமே இயற்கையிலேயே மனம் இருக்கிறது அப்படிங்கிறத அறிவியல் ரீதியாக ஆராய்ச்சி பண்ணி இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது தெரியல. ஆனால் இந்த பாடலை பொறுத்தளவுக்கு ஒரு தலைவியினுடைய நலத்தை ஒரு தலைவன் வந்து புகழக்கூடிய வகையிலையும், அதே மாதிரி அந்த அந்த தலைவியினுடைய அந்த கூந்தலுக்கு இயற்கையிலேயே மனம் இருக்கிறதா இல்லையா என்பதை ஒரு வண்டிடத்தில் கேட்டு அதன் மூலமாக ஒரு தெளிவு பெற்ற வகையிலையும் இந்த பாடலானது சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து சிவபெருமானை பாடியதாக அது அந்த பாடலினுடைய ஆசிரியர் இறையனார் அப்படின்னு குறிப்பிடப்பட்டிருக்கிறது. இந்த இறையனார் வேறு யாரும் கிடையாது, சிவபெருமான் தான் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லுவாங்க. ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு பொருந்திய பாடல் தான் இந்த பாடல். இந்த பாடல் நாம் மறுபடியும் ஒருக்க பார்க்கலாம். கொங்குதேர் வாழ்க்கை அம்சிறை தும்பி காமம் செப்பாது கண்டது மொழிமோ பயிலியது கெளிய நட்பின் மயிலியல் செறி எயிற்று அறிவை கூந்தலின் நரியவும் உளவோ நீ அறியும் பூவே அப்படிங்கிறதான் பாடல். இது வந்து இயற்கை புணர்ச்சி அப்படின்னு சொல்கிறாங்க. இயற்கை புணர்ச்சி அப்படின்னா முதன் முதல்ல அந்த தலைவன் தலைவி ரெண்டு பேரும் சந்தித்து இருந்த சூழலில் அப்போது தலைமகளினுடைய அந்த வெக்கத்தை போக்குறதுக்காக தலைவி கொஞ்சம் வெக்கப்படுவா இல்லையா, அப்போ அவளை தொட்டு அவளிடம் பேசக்கூடிய அந்த நேரத்தில் அவளுடைய நலத்தை பாராட்டக்கூடிய வகையில் அமைந்த பாடல் அப்படின்னு இதை குறிப்பிட்டு சொல்லுவாங்க. அப்போ அது மாதிரியான ஒரு சூழலில் எழுந்த பாடலாகவும் சொல்லப்படுது. மற்றபடி அந்த பாண்டியனுக்கு ஏற்பட்ட சந்தேகம் அப்படிங்கிற மாதிரி இது திருவிளையாடலில் சிவனுடைய திருவிளையாடல்களில் ஒன்றாகவும் இது வந்து சொல்லப்படுது. இந்த மாதிரியான ஒரு புகழ் பெற்றதான் இந்த கொங்குதேர் வாழ்க்கை என்று சொல்லக்கூடிய ஒரு பாடல். இது வந்து ஒரு பழைய படத்தில் கூட, திருவிளையாடல் அப்படிங்கிற ஒரு படத்தில் கூட சிவாஜி கணேசன், நாகேஷ் போன்ற நடிகர்கள்லாம் இந்த காட்சிக்கு வந்து இந்த பாடலுக்கு வந்து வளம் சேர்த்திருக்கிறதாகவும், இது சம்மந்தமாக பாடல் இந்த பாடல் சம்மந்தமாக ஒரு கதையே இருக்கிறதாகவும் சொல்லுவாங்க. நாம் பழைய திரைப்படங்களில் அதை வந்து பார்க்க முடியும். பழைய திரைப்படத்தில் திருவிளையாடல் அப்படிங்கிற படத்தில் இதை பார்க்க முடியும். இன்றைக்கி நாம் இந்த பாட்டுக்கான விளக்கத்தை மட்டும் நாம் இதில் தெரிஞ்சிருக்கிறோம். உண்மையாலுமே இது வந்து ஒரு ஆய்வுக்கு உரிய ஒரு பாடலாக இருக்கிறது. இது குறுந்தொகையில் இரண்டாவது பாடல். ரொம்பவுமே சிறப்பான ஒரு பாடலாகவும் இருக்கிறது. குறுந்தொகை அப்படின்னாலே எல்லாராலையும் சொல்லப்படக்கூடிய முக்கியமாக சொல்லுவாங்கன்னா இந்த பாட்டை தான் சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு பாடலை தான் இப்போ நாம் பார்த்துருக்குறோம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் நீங்கள் கமெண்ட் பகுதியில் குறிப்பிடுங்க, நாம் சொல்லுவோம். நன்றி.